ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். இந்த பழனி முருகனை நம்பினால் நான் சொல்வதை உனக்கு ஒரு இரண்டே ரெண்டு நிமிடம் கேள். இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு பொன்னான காலமாகத்தான் அமையப் போகிறது. இந்த பழனி முருகன் உனக்கு மகிழ்ச்சி பாதையை அமைத்து கொடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து ஏன் இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராதவர்கள். அதை நன்கு அறிந்தவன் நீதானே. அதை நன்கு தெரிந்த போதும் அவர்களுக்காக இன்னும் உன் நொடிகள் நிமிடங்கள் என அனைத்தையும் செலவழித்து உன் சந்தோஷத்தையும் நிம்மதியும் இழந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம் என் செல்லமே, இப்பொழுது உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ இப்பொழுது பேசி என்ன பயன்? அவர்கள் எல்லாம் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் உனக்கான நிம்மதியை இழந்து விடுவாய். அதை முதலில் ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். உன்னையும் உன் அன்பையும் சீரும் சிறப்புமாக கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அவர்களுக்காக நீ அழு, அவர்களுக்காக வருத்தப்படு, அவர்களுக்காக உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகர்ந்து விடு. அவர்களை பற்றி துளியும் யோசனை செய்யாதே. என் செல்லமே, அது வேண்டவே வேண்டாம். உனக்கு நல்லதுக்குத்தான் சொல்வேன். உன் முருகப்பெருமான் உன் அன்பையும் உன் சந்தோஷத்தையும் உன் நிம்மதியும் சிரிப்பையும் தொலைத்து விடும். உனக்கு எந்தவித மனக்குழப்பமும் வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டு விட்டாய். இனிவரும் காலம் எல்லாம் உனக்கு நல்ல காலம்தான். நிச்சயமாக உன்னை உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் வெற்றியில் வாழ வைப்பேன் இந்த பழனி முருகன். முருகா, என்னுடைய கஷ்டத்தை போக்க எப்போது வருவீர்கள் என்று என்னிடம் நீ தினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, நான் உன் பக்கத்தில் தானே இருக்கிறேன் என்பதை மறந்து, உன் பக்கத்தில் என்பதை விட உன் மனதில் நான் இருக்கிறேன் என்பதை நீ எப்போது புரிந்து கொள்ளப் போகிறாய்?
பிரார்த்தனை நம் பழக்கமாக மாறும்போது அற்புதங்கள் நம் வாழ்க்கையை முறையாக மாறும். நிறைந்த இதயத்தோடு செய்யப்படும் பிரார்த்தனை என்றும் வீண் போகாது. வாய்ப்புகள் விலகிப் போவதை எண்ணி வருத்தப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து விடா முயற்சி செய். நீ இழந்ததை விட மிக பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது என் செல்லமே. யார் ஒருவர் தன்னை புல்லை விட கீழாக நினைக்கிறார்களோ, யார் ஒருவர் மரத்தை விட பொறுமையாக இருக்கிறார்களோ, யார் ஒருவன் எந்த நேரத்திலும் எல்லோருக்கும் மரியாதை அளித்து அதே நேரத்தில் தான் எந்தவித மரியாதையும் எதிர்பார்க்காதவர்களாக இருக்கிறானோ அவன்தான் எந்த நேரத்திலும் சுலபமாக இந்த முருகப்பெருமானின் அருளாசியை பெற முடியும். உன் வாழ்க்கையில் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். இனி சகல சௌபாக்கியங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. நிம்மதி நிலைத்திருக்கும், கவலைப்படாதே. சில நேரங்களில் முருகா யாருமே இல்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அப்படி வருத்தப்பட வேண்டாம். நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் உன்னை தேடி வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். இந்த முருகப்பெருமான் நான் எப்போதும் இருப்பேன். ஆம் செல்லமே, உன்னை போலி நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றுவேன், கவலைப்படாதே. பணத்தையும் பாவத்தையும் ரொம்ப சேர்த்து வைக்கக்கூடாது, புரிகிறதா? பணத்தையும் பாவத்தையும் ரொம்ப சேர்த்து வைக்கக்கூடாது. அதனை கண்ணுக்கு தெரியாத ஏதாவது நோய் கொள்ளையடித்து சென்றுவிடும். தூய்மையாயிரு, உண்மையாயிரு. யாரையும் பழிவாங்க உனது பொன்னான நேரத்தை வீணாக்க வேண்டாம். இந்த நிலை மாறினால் தானாக உன் மனமும் மாறிவிடும் என் செல்லமே. இலை உதிர் காலம் வந்தால் தானாக மரத்திலிருந்து உதிர்ந்துவிடும். கடவுளின் கண்களிலிருந்து யாரும் தப்ப முடியாது. ஆம் செல்லமே. அதே நேரத்தில் உனக்கு எதுவுமே இந்த பிரபஞ்சத்தில் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யும் மனப்பான்மையையும் தூண்டச் செய்வேன். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மாறாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். இன்பம் துன்பம் ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலேயே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து உன்னை அழைத்துக் கொள்வேன் என் செல்லமே.
நீ எந்த விதத்தில், எந்த வடிவத்தில், எந்த உறவு முறையில் என்னை வணங்கினாலும் உன் கண் முன்னே நிச்சயமாக ஒரு நாள் காட்சி கொடுப்பேன் இந்த பழனி முருகப்பெருமான். முருகா முருகா என்று என்னிடம் சரணாகதி அடைந்தவன் இப்பிறவியில் புண்ணியங்களை செய்ய வைத்து பாவங்களை கரைத்து புண்ணியலோகத்தில் அமர வைப்பேன். என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றும் இந்த முருகப்பெருமான் நான் கைவிட மாட்டேன். நீ சந்திக்கும் தோல்விகளே உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம், அது என்ன தெரியுமா? நாம் இதே நிலையில் இருந்து விடுவோமா அல்லது அதிலிருந்து மீண்டு வர முடியாதா என்றுதான். நம்மை இதே நிலையில் முருகப்பெருமான் வைத்து விடுவானா என்ற ஒரு பயம் வேற உனக்கு. உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என்ன? அப்புறம் ஏன் எனக்கு தீர்வு தரவில்லை என்றுதானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கத்தானே நான் உன்னுள் அமர்ந்துள்ளேன். கவலைப்படாதே என் செல்லமே, நிச்சயமாக உனக்கு நான் உன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுவேன். நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுவேன். உன்னை காப்பாற்ற எனக்கு பக்கபலமாயிருந்து உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்றும் அதை மட்டும் மறந்து விடாதே. உன் மனம், புத்தி, சிந்தனை, பயம், கலக்கம், எதிர்மறை எண்ணம் என அத்தனையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன். நிச்சயமாக கவலைப்படாதே. ஆகவே இந்த முருகப்பெருமான் எப்போதும் உன் பொறுமை அளவை சோதித்து பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். வாழ்க்கையில் போராட்டங்கள் உன் பலத்தை வளர்க்கின்றன. போராட்டம் இல்லாமல் ஒருபோதும் வளர முடியாது. வலுவடைய மாட்டாய் நீ. சொந்தமாக சவால்களை சமாளிப்பது அவசியம். வாழ்வது ஒரே ஒரு முறை, அதை உனக்காக வாழு. ஆம் செல்லமே, நீ என்னுடைய குழந்தை. உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். இந்த பழனி முருகன் சொல்வதை கேள். நிச்சயமாக உன்னை தேடி வரும் நல்ல செய்தி உன்னை மனம் குளிர வைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.